குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமகா. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி குருவே சரணம். காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் துணை. அனைவருக்கும் வணக்கம். என் நேம் தினேஷ். ரசனை யூடியூப் சேனல் மூலயமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மகாவிஷ்ணு குருஜியோட வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் போஸ்ட் பண்ணியிருப்போம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒன் ஆஃப் the follower, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசி தெரிஞ்சுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கும். ஏன்னா எவ்வளோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. டான்ஸ் இருக்குது, மியூசிக் கிளாஸ் போகிறாங்க, ஸ்டடீஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து முடிக்கிறாங்க, டுவெல்த்து முடிக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலேஜியா இல்லை காலேஜில் ஐ மீன் காலேஜில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹார்ஸ் போகலாமா அப்படிங்கிறாங்க. ஹார்ஸ் காலேஜ், அதாவது பிகாம் பிபி அது மாதிரி போகலான்னு பார்க்குறாங்க. இல்லை இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதர்வைஸ் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் இருக்குது. ஷிப்யார்டு கோர்சஸ் இருக்குது, அது கார்கோ மேனேஜ்மெண்ட் கோர்சஸ், இதுபட்ட கோர்சஸ் எல்லாமே இருக்குது கொள்ளுது, ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி திங், இப்போ நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறை அனுமதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம், ஓகேங்களா? இறையின்றி ஒரு அணு அசையாது, நமக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயம். ஸோ that means வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறை. அந்த இறைங்கிறது என்ன? அந்த இறை சக்தி, ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்குங்கிற வாசி இப்போ நம்ம படைத்த பொருள் மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்படுறோம். படைத்தவர் மூலமா ஆசைப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேர், ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சதா எல்லா விஷயமும் கிடைக்குமோ நம்ம அது மேல வந்து பார்த்தீங்கன்னா மிக்க பற்றெடுத்து இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சின்ன வேண்டுகோள், ஓகேங்களா? ஸோ வேண்டுகோள்னா என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கூட சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ அதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்? ஆஹ் எத்தனையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷயங்கள் இருக்குது. நம்ம ஏன் ஆன்மீகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இப்போ எல்லா விஷயமும் இருக்குது, நம்ம எல்லா விஷயமும் பண்றோம். ஆனா எல்லாமே பர்ஃபெக்டா பண்றோமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய டவுட்டு தான், ஓகேங்களா? ஸோ நம்ம குக்கிங் ஹவுஸ் கீப்பிங் பீப்புள்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹோம் மேக்கர்ஸாக இருக்கட்டும், அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எத்தனையோ வந்து மேல் அண்ட் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ல இருக்கிறோம் கொள்றோம், ஓகேங்களா? ஆர் ஸ்டடீஸ்ல இருக்கிறோம். ஆனால் அதில் ஒர்க் பண்ணும்போது ஃபுல்லாக கான்சியஸாக அந்த ஒர்க்ல இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய டவுட்டு தான், ஓகேங்களா? ஸோ இப்போ குக்கிங் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன தோணும்? பிள்ளைங்க வந்துருவாங்க, ஸோ அதுக்குள்ள நம்ம குக் பண்ணி முடிச்சோமா, உப்பு சரியா போட்டோமா, காரம் சரியா போட்டோமா தெரியலையே, சாப்பிடாம போயிட்டாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, ஐ மீன் நம்ம செய்யற சாப்பாடு ரொம்ப குறையா இருந்துச்சுன்னா சாப்பிடாம போயிட்டா என்ன பண்றது, ஹஸ்பண்ட் நேற்று நம்மளை திட்டினாங்களே, சே என்னால அவங்க அப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிட்டு இருக்கும். ஒரு சைடு டிவி ஓடிட்டு இருக்கும், சம் சீரியல் வந்து பாத்தீங்க அப்படின்னா மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா ப்ளே ஆயிட்டு இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குக் பண்ணும்போது சமைச்சோம் அப்படின்னா, ஐ மீன் குக் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்களும் நம்ம மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த சாப்பாடு எந்த அளவு நிறைவா சமைக்க முடியும், அதை சாப்பிட்றவங்க எந்த அளவு மன நிறைவா இருக்க முடியும், கிளியரா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா if in case of நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் பீப்புள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மெடிடேஷன்லாம் பண்றாங்க, நல்ல ஒரு நிலையில இருக்கிறாங்க, அவங்க குக் பண்றாங்க அப்படின்னா முழு கவனமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குக்கிங்ல மட்டும்தான் இருக்கும், அந்த சாப்பாட்டுல மட்டும்தான் இருக்கணும், ஓகேங்களா, இருக்கும். ஸோ சம் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் சமைக்க போறேன் அப்படின்னா ஸோ ரைஸை ஊற வைக்கிறேன், so whatever it is vegetables, some vegetable biryani அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுவாங்க, கொள்வாங்க. அவங்களோட மன நிறைவு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும், ஓகேங்களா. ஸோ நல்ல ஒரு நான் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு வந்து பாத்தீங்க அப்படின்னா சமைச்சிட்டு இருக்கிறேன், இதை சாப்பிட்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க, நல்லா ஹெல்த்தியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க குக் பண்ற அந்த குக்கரா இருக்கட்டும் அந்த அடுப்படிக்குள்ள மட்டும்தான் அவங்க நினைவுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும், ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சாப்பிட்றவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே வந்து பீஸ்ஃபுல்லான மைண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே ஒரு மனநிலையில போவாங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து நார்மல் ஹியூமன் பீயிங்க்கும் சம் ஸ்பிரிச்சுவல் பீப்புளுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்குது, ஓகேங்களா. ஸோ ஆகினால் என்ன இதுலயே நம்ம என்ன தெரிஞ்சுக்க விரும்புறோம் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஸோ நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வேலை பண்ணாலும் சரி ஃபுல் ஃபோக்கஸ்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே வேலையில நம்ம கான்சியஸா இருக்கணும், ஓகேங்களா. நம்ம படிக்கும் போதா இருந்தாலும் சரி, ஓகேங்களா. ஸோ படிக்கும்போது என்ன ஹோம்ஒர்க் கரெக்டாக பண்ணிட்டோமா, if in case நம்ம வந்து தப்பா பண்ணிட்டோம் அப்படின்னா பனிஷ்மெண்ட் இருக்குங்க. பனிஷ்மெண்ட் என்ன மாதிரி இருக்கும், முட்டி போட நீல் டவுன் பண்ண வைப்பாங்களா, இல்ல கயிறு எண்ணி தூக்க சொல்லுவாங்களா, இல்ல பெஞ்சு மேல ஏற வைப்பாங்களா? நம்ம பண்ணும்போது ஆயிரம் குழப்பங்கள் கேள்விகள் அப்படிங்கிற வாசி நம்ம அந்த ஹோம்ஒர்க்கு கரெக்டா பண்ண முடியுமா சொல்லுங்க? கண்டிப்பா முடியாது, கரெக்ட். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பிரிச்சுவல்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டூல் தான், ஓகேங்களா. ஸோ ஏன்னா நம்ம என்ன வேலையை செய்யறோமோ அந்த கணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சிந்தனை ஒருநிலை பண்ணி அதுல இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது, ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மெடிடேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இல்லப்பா நான் எனக்கு மெடிடேஷன்லாம் அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா ஸோ என்ன பண்ணலாம், ஸோ சிம்பிளா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து நம்ம மார்னிங் வேக்கப் ஆகும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா பல்லு பல்வேறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஓட ஆரம்பிக்கும். அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை எதுவுமே நம்ம பிடிச்சி வைக்கணும்னு நினைக்க கூடாது. நம்ம எந்திரிக்கும் போது கண்டிப்பா எல்லாமே ஓடதான் செய்யும். நேற்று போன விஷயங்கள் ஓடும், அடுத்து என்ன பண்ண போறோம்னு இருக்கும். கரெக்ட் டயத்துல நம்ம வேக்கப் ஆயிட்டோமாங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அடுத்தடுத்து என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கும். ஸோ ஃபியூல் வந்து பாத்தீங்கன்னா வண்டியில போட்டிருப்போமா, இல்லை பஸ்ஸை டயத்தை வந்து கரெக்டாக பிடிச்சிருவோமா கொள்வோமா, அடுத்தடுத்த வேலைகள் எல்லாமே இருக்கும். ஆனா எந்திரிக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பொழுதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பீஸ்ஃபுல்லா எந்திரிக்கணும். அதே மாதிரி தூங்க போதும் சரி, நம்ம மைண்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓடுற நினைவு நினைவுகள் எல்லாமே விட்டுட்டு ஒரு சின்னதா ப்ரேயர், ஓகேங்களா. நான் நல்லா உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன், ஸோ ஐம்புலங்கள் எனக்கு எப்போதும் நன்மையே தெரிகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லிட்டு தூங்கணும் அப்படின்னா நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் கொள்ளலாம். அதாவது மெடிடேஷனே எனக்கு வந்து பண்ண விருப்பம் இல்லை, அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம மனதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டுப்படுத்துறதோட அதை மனதை பத்தி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்ற லைஃப்ங்கிறது வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் மினிட் ஒரு ஒர்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா அது வேல்யூபிளா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூலா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுமாரி ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பேச போறோம். ஓகேங்களா? இது பத்தின விஷயங்கள் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ வாசி யோகமா இருக்கட்டும், அப்புறம் வந்து விளக்கு தியானமா இருக்கட்டும், ஆர் பரம்பொருள் யோகமா இருக்கட்டும், ஸோ மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அது சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம உங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிட் டெலிட் செய்யப்பட்டது அப்படிங்கிற விஷயங்கள் தெரியும். ஓகேங்களா? நம்ம மகாவிஷ்ணு குருஜியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை டெலிட் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் மிஸ் மிஸ்யூஸ் பண்றாங்க, அதை வந்து கத்துக்கிட்டு தவறான வழியில செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் பண்ணிட்டாங்க. ஆகையினால அதுல இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் கம்மி. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரம்பொருள் டாட் ஐஎன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ப்ரெசென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாவிஷ்ணு குருஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஓடுற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைம் லைன் செட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது நம்ம வெப்சைட்லேயே. ஸோ அதுலேயே வந்து வேணாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன் கேஸ் ஆஃப் எதுவும் டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன் நான் இந்த அளவு வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலியுகம் சொல்லக்கூடிய அந்த கலியுகத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்மத்தின் கால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் தான் நிற்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கலியுகத்திலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தை ரொம்பவே ஸ்ட்ராங்கா விதிக்கக்கூடிய அந்த பொறுப்பும் கடமையும் நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ராங்கா படிச்சுக்கணும். ஸோ அதுவும் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்றது, நம்ம அன்றாட நடக்கக்கூடிய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய போராட்டமா இருக்குது. ஒன்ஸ் மார்னிங் வேக்கப் ஆயிட்டு நைட்டு தூங்குறதுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ் பண்றோம். கரெக்டுங்களா? அதாவது புல்தடிக்கு கூட விழுந்த பயில்வான் இருக்கிறாங்க.
பெரிய பாறாங்கல்லே தலையில விழுந்து தப்பிச்ச ஒரு சாதாரண ஹியூமன் பீயிங் கூட இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா இந்த இறை சக்தி. ஓகேங்களா? பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட உள்நிலை உணர்வு, அவங்களோட கர்ம வினைகள். ஸோ இது மாதிரி எவ்வளவு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு போகலாம். எந்தெந்த அளவு மெட்டீரியல்ஸ் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அச்சீவ் பண்றோமோ, ஓகேங்களா, ஸோ அதே அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அருள் டெபாசிட்டுங்கிறது கண்டிப்பா பண்ணி ஆகணுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இன்பேலன்ஸா பண்ணும்போது மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கர்ம வினைகள் எல்லாமே அழிக்கப்பட்டு பிறவி இல்லாத பெருவாழ்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோட்சத்துல முக்தி அடைய முடியுங்க. ஓகேங்களா? ஸோ ஆகையினால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தியானம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மெர்சி ரொம்பவே கருணையா இருக்கணுங்க. ஓகேங்களா? அண்ட் செகண்ட் திங் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மகாவிஷ்ணு குருஜி வந்து சொல்ற விஷயங்கள் பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சரணாகதி, பாவம் புண்ணியம் பிளஸ் நம்ம பண்ற கர்மாவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜீரோவா இருக்கணும். ஓகேங்களா? பாவமும் ஜீரோ, நம்ம பண்ற புண்ணியமும் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோவா பண்ணும்போது மட்டும்தான் இது இன்பேலன்ஸ் ஆகி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த எடுத்த பிறவிக்கான ஒரு இன்டென்ஷன் நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆயிட்டு நம்ம போறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழி வகுத்து தரும். ஓகேங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு குருமார்களோட வந்து பாத்தீங்கன்னா பர்மிஷன் அவங்களோட பிளெஸிங் இருந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மகாவிஷ்ணு குருஜி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டெயின் பண்றாங்க. அது மூலியமா நம்ம தீட்சை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதர்வைஸ் இல்லை தீட்சை வாங்காம நம்ம பண்ணலாம். நம்ம புருவ மத்தியில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குருஜியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கால்ஃபர் பண்ணும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் நம்மளோட வந்து பேசுவாங்க. எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா so he is not so far. ஓகேங்களா? அவர் வந்து ரொம்பவே தூரமா கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்படிப்பா நமக்குள்ள இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நம்ம விடுற மூச்சு காத்தும் அவங்க விடுற மூச்சு காத்தும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோட தான், அந்த கேலக்சியோட தான் வந்து பாத்தீங்கன்னா கலந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ சரியான ஃப்ரீக்வன்சில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம புருவ மத்தியில இருந்து நம்ம ப்ரேயர் மீட் எது வச்சதாலும் சரி, நம்மளோட வேண்டுதல், அதர்வைஸ் எனிதிங் சம் ரிக்வஸ்ட் இருந்து இருந்து நம்ம பண்ணா கூட வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம மைண்டை வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்டியா வச்சுக்கணும். மிகப்பெரிய பொக்கிஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பொருள் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்டினஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி அது எம்டினஸ்ங்கிறீங்க? மிகப்பெரிய பொருளுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காஸ்ட்லி பைக் வச்சிருந்தா வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பொருள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான் நினைக்கிறேன். இல்லை நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா காஸ்ட்லியான காடி வச்சிருக்கிறேன், ரொம்ப லக்ஸூரியான வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லக்ஸூரியான கார் வச்சிருக்கிறேன், அதுதான் பெரிய பொருள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. இல்லப்பா நான் ஸ்விம்மிங் பூலோட வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு ஆஹ் மூணு அடுக்குல வந்து பாத்தீங்கன்னா பில்டிங் வச்சிருக்காங்க, அது பெரிய பொருள் கேட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஸோ இந்த குளோபலைசேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆஹ் உலகம் வந்து சுழலும் போது வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணா நடக்கலாம் கொள்ளலாம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடிய பொருள். ஓகேங்களா? ஸோ வேற அழியக்கூடாத பொருள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளை காக்கிற பொருள் என்ன விஷயம்னா பொக்கிஷம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த எம்டினஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த எம்டினஸ்ல நம்ம வந்து இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரியான உணர்வுங்க. என்னதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் இந்த ஸ்மோக்ல அடிக்ட் ஆயிட்டு இந்த டொக்கமைன் குறையும் போது எவ்வளவு ஸ்மோக் பண்ணாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா போகும். ஸோ ட்ரிங்க்ல அடிக்ட் ஆகிறவங்களும் அதே மாதிரி தான். ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆல்கஹால் இருக்கும்போது ஒரு ஒரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு போதை நிலையில இருக்கிறாங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகைன் வேணும் வேணும் வேணும்னுட்டு போறாங்க. இது வந்து sex also. So few minutes வந்து வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா அது கண்ட்ரோலா இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். இது எல்லாத்தையும் வந்து தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மெய்ஞானம் கொடுக்கக்கூடிய இந்த யோக போதை அப்படின்னு சொல்றது அப்படின்னா யோக போதைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஆல்கஹால் அந்த மாதிரி ஏதோ விஷயங்கள் இல்லை. நான் வந்து அதை சப்போர்ட்டிவா பேச வரல. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் தெரிந்து உண்மையான வந்து பாத்தீங்கன்னா உணர்வு ரீதியா அந்த ஒரு வந்து அந்த ஒரு டேஸ்ட் ஒன்ஸ் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உச்சக்கட்ட ஒரு ஒரு ஹாப்பினஸ், ஒரு உணர்வு, அதுக்கு வந்து எல்லையே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் அதை டேஸ்ட் பண்ணும்போது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட வேல்யூ என்னங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நான் சொல்ல ஒரு ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா மிகப்பெரிய பொக்கிஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எம்டி நைஸ். ஓகேங்களா? ஸோ அந்த எம்டி மைண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா புரியாத பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து விடை தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ ஆகையினால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தொடர்ந்து பண்ணுங்க. இது பத்தின விஷயங்கள் டவுட்ஸ் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலுக்கோ இல்லை எனக்கு ஆதரவு தெரியுங்கன்னு நான் சொல்ல வரல, அந்த இறை மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் கான்ஃபிடென்ட்டா ஃபோக்கஸ்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அரௌண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட நம்ம பேசியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா டைம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே கம்மியா இருக்குன்னு சொல்லி கருதப்பட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒன்ஸ் அப்பான் டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டெஸ்ட் மேட்சை வந்து ரொம்ப விருப்பப்பட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அது நாலு நாள் நடந்தாலும் சரி, இல்லை டூ டேஸ் நடந்தாலும் சரி, டெஸ்ட் மேட்ச் ஆர்வமா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பார்த்தாங்க அப்படின்னா எதுக்கு அவ்வளோ நேரம் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டே மேட்ச்னு வந்துச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு ஃபிஃப்டி ஓவர் மேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அது பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எதுக்குப்பா இவ்வளோ டியூரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? இருபது ஓவர் மேட்சஸ் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா வெறும் ஹைலைட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து போக போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஷார்ட்ஸ் கூட பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. தேர்ட்டி மினிட்ஸ் ஷார்ட்ஸ்ல வின்னா லாஸா, ஸோ இப்படி பார்க்க போயிட்டு இருப்பாங்க. ஆகையினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே விஷயத்த அதிக டைம் எடுத்து சொல்றதோட வந்து குறுகிய டயத்துல வந்து எல்லா விஷயங்களும் சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸி டு கேட்சபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ மற்றொரு காணொலியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். ஓகேங்களா? இதுவரையும் வந்து பொறுமையா நம்மளோட சொல்ற விஷயங்களை கேட்டதுக்கு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஓகேங்களா மிக்க நன்றி. ஓகேங்களா?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி குருவே சரணம். தந்தை சொன்னார் சாமிகளின் துணை. நன்றி. Thank you thank you so much.